Maaran சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. எல்லாரும் சந்தோஷமாக ஒட்டுமொத்த குடும்பமும் வீட்டுக்கு வந்து வராங்க. அப்பாடா இப்போ தான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குன்னு சொல்கிறப்ப கண்மணி மூஞ்சி கொடுத்து கூட ராகவன்கிட்ட சுத்தமாகவே வந்து பேச மாட்டேங்கிறாங்க. நம்ம பிருந்தா கண்மணி கிட்ட ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அக்கா என்ன வந்துச்சு தெரியுமா, இனிமேட்டு விஜி இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாக்கா, இருக்கவும் கூடாதான், இனிமேட்டு நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இந்த வீட்டில் வந்து வாழ ஆரம்பிக்க போகிறோம். இதை கேட்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அக்கா மற்றவங்கள்ட்டையும் நீ பேசுகிறியா? இல்லை நான் யார்கிட்டையும் வந்து பேசலை. உன் வாழ்க்கை இனிமேட்டுக்கு என்ன ஆக போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இனிமேட்டு அந்த கவலையும் இல்லை. நீ நிம்மதியாக இருந்தால் அதுவே எனக்கு போதுங்கிற மாதிரி சொல்லும்போது ராகவன் வந்து ஃபோனை வந்து கேட்குறாங்க கண்மணி கிட்டே பேசணும்னு சொல்லிட்டு. ஆனால் ராகவன் வாய்ஸை கேட்ட உடனே கண்மணி ஃபோனை வந்து வச்சுட்டாங்க. இல்லை மாமா, அவங்க ஏதோ ஒரு வேலையில் இருந்திருப்பாங்க, இன்னமும் என் மேலே அவள் கோவத்தில் தான் இருக்கா, சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு சோகமாக போகிறாங்க. வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கு, இவன் வேற சோகமாக வந்து இருக்கானே, இவனை மாற்றிக்கிறது அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது, விடுடா பார்த்துக்கலாம், வீட்டில் ஒரு நல்ல காரியம் அடுத்தடுத்தது நடந்துக்கிட்டே இருக்கணும். ஜாம் ஜாம்னு வந்து வீட்டில் வந்து சமைச்சிட்டு இருக்காங்க நம்ம வீராவும் பிருந்தாவும். அப்பான்னு பார்த்து வள்ளி அம்மா வராங்க. ரொம்ப ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. இதுவே விஜய் இருந்தானா அடுத்தது என்ன செய்ய போகிறா ஏது செய்ய போகிறான்னு நினச்சி யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். இனிமேட்டு கவலையே இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அது என்னமோ வாஸ்தவம் தான். எல்லாருக்கும் சப்பாத்தி வந்து பண்ணியிருக்காங்க. அப்படியே வந்து ராமச்சந்திரன்லேருந்து எல்லாரும் நிம்மதியாக இன்றைக்கி சாப்பிட போகிறோம் டைனிங் டேபிளில் உட்காந்து, ரொம்ப நாள் ஆசை கனவுல அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி பிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப கார்த்திலேருந்து எல்லோரும் கேஷுவலாக வந்து சிரிச்ச முகமாக இருக்காங்க. வீரா வந்து சொல்கிறாங்க, கல்யாணம் பண்ணிடலாம் நம்ம கார்த்திக்கும் பிருந்தாக்கும். என்னம்மா சொல்கிற, அவங்களுக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சேன்னு சொல்லி ராமச்சந்திரன் கேட்குறப்ப, அது கோயிலில் நடந்த கல்யாணம் தான், ஓகே நல்ல விஷயந்தான், இருப்பினும் நம்ம பிருந்தாக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எதுவுமே செய்யலை. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வம் கோயிலில் ஒரு நல்ல நாளாக பார்த்து நம்ம அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். வீட்டில் அடுத்தடுத்தது நல்ல விஷயம் நடந்தால் கண்மணி அக்காவையும் நம்ம கூப்பிட்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராகவனையும் நிம்மதியாக வந்து கண்மணியோட சேர்த்து வச்சிடலாம்ல, இதுவும் நல்ல முடிவாக தான் இருக்குது. அக்கா கண்டிப்பாக என்னோட கல்யாணம்னு சொன்னால் நிச்சயம் வந்துருவா, எனக்கு நம்பிக்கை இருக்குங்கிற மாதிரி பிருந்தா வந்து யோசிச்சுட்ருக்காங்க. கேஷுவலாக வந்து நம்ம ராகவனும் சிரிச்ச முகமாக இருக்காங்க. இவ்வளோ நேரம் உம்முன்னு இருந்த ராகவன் கண்மணி திருப்பி இந்த வீட்டுக்கு வரப்போகிறான்னு சொன்னோன்னே சிரிச்ச முகமாக ஆயிட்டாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலையும் சிரிப்பு சத்தம் கேட்குமாமா அப்படின்னு அந்த இடத்துல வீரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுனே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து பிருந்தா, வீரா எல்லாரும் வந்து கண்மணி வீட்டுக்கு வந்து போகிறாங்க. முத்துலட்சுமி இருக்காங்க. அம்மா, நாங்கள் வீட்டில் வந்து விசேஷம் வச்சுருக்கோம், எப்படியும் பல நாள் போராட்டத்துக்கு கழிச்சு நீங்கள் எல்லாம் சாதிச்சு காட்டிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா, நம்ம பிருந்தாக்கும் கார்த்திக்கும் குலதெய்வம் கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டோம். நீங்கள் எல்லாரும் வந்து வரணுமா? நான் எதுக்கு வரணும்? என் தங்கச்சியோட வாழ்க்கை நல்லபடியாக அமையுதுன்னு எல்லாம் சந்தோஷம்தான். திருப்பியும் அங்கே வந்து நின்னா எல்லார்கிட்டையும் நான் பேசணும்னு எனக்கு தோணும். அதனால் தள்ளி நிற்கவும் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லும்போது, அக்கா ஏன் கல்யாணத்துக்கு நீ வரமாட்டியா? என்னக்கா வந்து பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு அந்த குடும்பத்தோட மனஸ்தாபம் இருக்கலாம். ஏன் கழுத்தில் தாலி ஏறுறப்ப நீ பக்கத்தில் இல்லையேக்கா. நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வந்து வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். சரி பிருந்தா, மூஞ்சியை தூக்கி வச்சுக்காத, நான் வரேன் போதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் யாரும் என்கிட்ட எதுவும் பேசக்கூடாது. பேசுனாங்கன்னா நான் அப்புறம் அங்கே இருக்க மாட்டேன். சரிக்கா, நீ வரேன்னு சொல்லிட்டல்ல, அதுவே சம்மதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன வரேன்னு சொல்லிட்டாளா? வரேன்னு சொல்லிட்டா, ஆனால் அதில் ஒரு சின்ன பிரச்சனை. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கேட்குறாங்க. கண்மணிக்கிட்ட குறிப்பாக ராகவன் பேசவே கூடாதுன்னு சொல்கிறாப்புல. பேசுனாங்கன்னா கோச்சிட்டு இங்கேருந்து போயிடுவேன்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு கோவம் ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. எப்படி இதெல்லாம் சரி செய்ய போகிறோன்னு தெரில. பிருந்தாவோட கல்யாணத்தை வச்சு ஈஸியாக சரி செஞ்சிடலான்னு பார்த்தா இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரில. என்ன கண்மணி வரேன்னு சொல்லிட்டால, வரேன்னு சொல்லிட்டாடா, கூடிய சீக்கிரம் அவன் மனசை வந்து மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வண்டி ஏற்பாடெலாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நாளாக பார்த்து வண்டி ஏற்பாடுலேருந்து எல்லாத்தையும் பண்ணுறாங்க. நம்ம ராகவன் காலையிலேருந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு ஜம்முன்னு இருக்காப்புல. வாசலையே வந்து பார்த்துட்ருக்காங்க நம்ம ராகவன். எப்படி இருந்தாலும் கண்மணி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே வந்துடுவான்னு சொன்னோன்னே கண்மணி இங்கே வராங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க மாமா, நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி கண்மணி வந்து கேட்டுட்ருக்கிறப்ப, உனக்காக தாம்மா காத்துக்கிட்டு இருக்கோம், நீயும் நிரந்தரமாக இங்கே இருக்கலாம்ல. இல்லை மாமா, கொஞ்ச நாள் நான் அம்மா வீட்டில் இருக்கேன், அதுதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, எதுக்காக நீ அங்கே இருக்கேன்னு தெரியலம்மா, ஆனால் ஏதோ ஒரு பலமான காரணம் இருக்குது, நம்ம குடும்பம் நிம்மதியாக இப்போ சந்தோஷமாக இருக்குது, நீ எந்த முடிவு எடுத்தாலும் எனக்கு சந்தோஷந்தான் சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அக்கா இந்தாக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம கண்மணி வேணான்னு சொல்லியும் அப்புறமேட்டுக்கு குடிக்க வச்சிடுறாங்க. அப்பாடா, இப்போ தான் உன் வாழ்க்கை என்ன ஆகும்னு நினச்சி யோசிச்சுட்டு இருந்தேன், நல்லபடியாக உன் வாழ்க்கையிலையும் வந்து சிரிப்பு சத்தம் கேட்க போதே சந்தோஷங்கிற மாதிரி கண்மணி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ராகவன் பக்கத்தில் நின்று பேசணும், மன்னிப்பு கேட்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சுற்றி எல்லோரும் இருக்காங்க. நான் இப்போ ஏதாவது உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டா அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். ஆமாண்டா, அப்பாவுக்கு வந்து தெரிஞ்சிரும், அதனால் அமைதியாரு, காரில் வந்து நம்ம போகிறோம்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு வேன் வந்து நிற்கிது. வேனுக்கு சின்னதாக வந்து பூஜை பண்ணிவிட்டு அங்கேருந்து போகலான்னு ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து முடிவு பண்ணுறாங்க.
நம்ம விஜய் இருக்காங்களே, அவங்க ஒரு பக்கம் அம்மா கிட்ட அம்பிகா கிட்ட பேசுகிறாங்க. அம்மா, அந்த வீட்டில் நான் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு விசேஷம் வச்சுருக்காங்கம்மா. என்ன வேற என்ன பண்ணுறது, என் புருஷன் சொல்லிகிட்டு இருந்தான்ல கார்த்தி, ஆமாம் அவனுக்கும் பிருந்தாக்கும் திருமண ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலம்மா. பாத்தியாடி, நீ வந்த அடுத்த 2-3 நாள்லேயே இப்படியெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கடி வச்சுருக்காங்க? பெருசாலாம் பண்ணலம்மா, குலதெய்வம் கோயிலில் வந்து திருப்பியும் தாலி கட்டலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. நான் அங்கே கண்டிப்பாக கட்டாயம் போவோமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி, ஆனால் இனிமேட் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அங்கே என்ன சொன்னாங்க ஞாபகம் இருக்குல்ல? தெரியுமா, அதுக்குன்னு அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன். அந்த வீட்டில் இருந்து இத்தனை நாளாக வந்து நான் பண்ண வேலையை வீட்டை விட்டு வெளியே அதே வேலையை நான் செய்ய போகிறேன், அவ்வளோதான் வித்தியாசங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க விஜி அந்த இடத்துல. கண்மணி பக்கத்தில் ராகவன் உட்காரலான்னு பார்க்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் மாறனும் வீராவும் திட்டம் போட்டுட்ருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து எல்லாரும் உட்கார்ந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு வள்ளியம்மா பக்கத்தில் நம்ம கண்மணி வந்து உட்காந்துட்டாங்க. என்னடா அது இப்படி ஆகி போச்சேன்னு சொன்னோன்னே, சரி அன்னிக்கு பக்கத்தில் நீ உட்காரணும் அவ்வளோதானே, வள்ளிக்கு பக்கத்தில் நீ இந்த பக்கம் உட்காரணுன்னே இந்த பக்கம் பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. அந்த இடத்துல நான் சில பேர்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன், ஆனால் சில பேர் நான் பேசுகிறதையே கேட்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. இவன் வேற மூஞ்சியை தூக்கி வச்சிட்டு இருக்கான். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ராகவனையும் வந்து சிரிக்க வைக்கணும். ராகவனுக்கு பாட்டுக்கு பாட்டு போட்டினா ரொம்ப பிடிக்கும். நம்ம ஏதாவது ஒரு பாட்டு பாடிக்கிட்டே போகலான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஜோடி ஜோடியாக வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப கண்மணிக்கும் மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ராகவன் வந்து இப்படி தள்ளி வைக்கிறோமே, அது மட்டும் இல்லாமல் அவர் பண்ணதெல்லாம் தப்பு தான், எனக்கு செமையாக வந்து கோவம் வருது, அவர் என்கிட்ட பொய் சொல்லியிருக்காங்க. இத்தனை நாளாக இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம அவரோட தம்பி நினச்சோம், ஆனால் அவர் அண்ணனுக்காக அவர் பொய் சொல்லியிருக்காரு. நான் என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கே தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. ராகவன் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இந்த விசேஷம் முடியறதுக்குள்ளே எப்படி இருந்தாலும் உங்கள் ரெண்டு பேரையும் ஒத்துமையாக சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்பு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு அன்பா பாசமாக வந்து பேசியிருக்காங்க ராகவன் கிட்ட. அந்த நம்பிக்கையில் தான் ராகவன் வராங்க.